மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதால் நான் பயப்பட மாட்டேன். மரண
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 5 மாதங்களையும் தேவன் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து பராமரித்து நடத்தி வந்திருக்கிறார். இந்த 6வது மாதத்தின் 1ஆம் தேதியிலே தேவன் நம்மை காண செய்திருக்கிறார். இந்த 6வது மாதம் 1ஆம் தேதியிலே தேவன் நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் என்னவென்றால், சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 7வது வசனம், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலக்கரம் என்னை ரட்சிக்கும். இங்கே சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் போது அவர் சொல்லுகிறார், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். ஆண்டவர் சொல்லுகிறார், துன்பத்தின் நடுவில் நாம் நடந்த போதிலும் நடக்கிற வேளையிலும் நம்மை உயிர்ப்பிக்கிற ஆண்டவராய் அவர் இருக்கிறார். அதனால்தான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் என்னோட கூட நடந்து வருகிறவர் யார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்மோடு கூட நடந்து வருகிறவர் யார், எப்படிப்பட்டவர் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது அவர் உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். நாம் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும், நமக்கு எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும், மரணம் நேரிடுகிறதான துன்பங்கள் நமக்கு வந்தாலும், நம்முடைய வாழ்க்கை மரண இருளின் சூழ்நிலையாய் இருந்தாலும் ஆண்டவர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார், உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். நாம் ஒருவேளை நினைக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், துவண்டு போயிருக்கலாம், மனம் உடைந்தவர்களாக இருக்கலாம், எதுவுமே நடக்கலையே, என்னதான் ஆச்சு என்று நாம் நினைக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் நம்மை திடப்படுத்துகிறார், நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறார், நம்முடைய ஆவியை உயிர்ப்பிக்கிறார். நம்மை உயிர்ப்பித்து அவரோடு கூட அவருடைய கரம் நம்மை நடத்துகிறது, ரட்சிக்கிறது. நாம் எப்போ அவர் நம்மை உயிர்ப்பிக்கிறார் என்று நாம் பார்க்கும்போது, நாம் செபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும், ஆவியில் அனலாய் இருக்க வேண்டும். வேதத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும்போது ஆலயத்தை நாம் பார்க்கிறோம், ஆசாரிப்பு கூடாரம். அந்த ஆசாரிப்பு கூடாரம் 3 விதமாக காணப்படுகிறது. 3 படிகை நிலைகளை கொண்டதுதான் அந்த ஆசாரிப்பு கூடாரம். ஒன்று பிரகாரம், இரண்டாவது பரிசுத்த ஸ்தலம், மூன்றாவது மகா பரிசுத்த ஸ்தலம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் பிரித்து வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய வாழ்க்கையில நாம் கவனித்து பார்க்கும்போது கடைசி நேரங்களிலே கெத்செமனே தோட்டத்திலே அவர் ஜெபித்த போது மத்தேயு 26ஆம் அதிகாரத்திலே 39-இலிருந்து 42 வரைக்கும் நீங்கள் வாசிக்கிற வேளையிலே தங்களுடைய சீஷர் கூட்டத்தை அவர் கெத்செமனே தோட்டத்திற்கு கூட்டிக் கொண்டு போகிறார். சீஷர் கூட்டம் என்று சொல்லும்போது 12 பேர்களிலே 11 பேரை மட்டும் அவர் கூட்டிக் கொண்டு போகிறார். 12வது ஆள் யூதாஸ் காரியோத்து. அவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க போய்விட்டான். ஆனபடினாலே அங்கு 11 பேரை ஆண்டவர் கூட்டிக் கொண்டு போகிறார். கூட்டிக் கொண்டு போய் அங்கே ஒரு இடத்திலே அவர்களை நிறுத்துகிறார். அங்கே 2 கூட்டமாய் அங்கே பிரிக்கிறார். 39வது வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களானால் அங்கே 2 கூட்டமாக அவர் பிரிக்கிறார். 8 பேரை அங்கே தனித்து இருக்கும்படி, உட்கார்ந்து இருக்கும்படி அவர் சொல்லுகிறார். 3 பேரை மட்டும் சற்று அப்புறம் கூட்டிக் கொண்டு போகிறார். அந்த 8 பேர் என்று சொல்லும்போது பிரகாரம். இந்த பிரகாரத்திலே யாரெல்லாம் வரலாம் என்று பார்க்கும்போது ஆசாரியர்கள், லேவியர்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் மற்றும் தேவனை அறியாத புறச்சாதிகள், இவர்கள் எல்லாருமே அந்த பிரகாரத்திலே வரலாம். இன்றைக்கு நாம் பார்க்கும்போது நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம்? இந்த பிரகாரத்திலே நாம் இருக்கிறோமா? பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லும்போது 3 பேரை மட்டும்தான் அவர் கூட்டிக் கொண்டு போகிறார். பேதுரு, யாக்கோபு, யோவான். இந்த 3 பேரை கூட்டிக் கொண்டு போய் அவர் சொல்லுகிறார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று அங்கே விடுகிறார். நாம் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களா இருக்க வேண்டும். இந்த 3 பேரை போல நாம் இருக்கிறோமா? பரிசுத்த ஸ்தலத்துல யாரெல்லாம் இருப்பார்கள் என்று பார்க்கும்போது ஆசாரியர்கள், லேவியர்கள், பாடல் பாடுகிறவர்கள், இசை கருவிகளை வாசிக்கிறவர்கள், இவர்கள் தான் பரிசுத்த ஸ்தலத்தில் இருப்பார்கள். நாம் அந்த கட்டத்தில் இருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மகா பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லும்போது அவர் அப்புறம் சற்று அப்புறம் போய் அவர் முகங்குப்புற விழுந்து அழுகிறார். அங்கே அந்த இடத்துக்கு அவர் கடந்து போகும்போது அவருடைய கரத்துல ஒரு பாத்திரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அது என்ன பாத்திரம் என்றால் வியாகுலங்கள், வேதனைகள், பாடுகள் நிறைந்த பாத்திரங்கள். ஒருவேளை அந்த பாத்திரத்தை பிதாவே அவர் கையில கொடுத்திருக்கிறார். மனிதர்கள் அவருக்கு கொடுக்கவில்லை, பிசாசானவன் அவருக்கு கொடுக்கவில்லை, பிதாவாகிய தேவன் அவர் கொடுத்திருக்கிறார். அந்த பாத்திரத்தை வாங்கின இயேசு கதறி அழுகிறார். ஏனென்றால் பிதாவுடைய முகம் மறைக்கப்படுமே. நான் அவமானம், நிந்தை எல்லாமே அந்த பாத்திரத்தின் ஊடாக கடந்து போக வேண்டும். இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய கரத்துல கூட அப்படிப்பட்ட பாத்திரத்தை தேவன் கொடுத்திருக்கலாம். நாம் துன்பத்தின் பாதையை நாம் நடந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் அந்த பாத்திரத்தை வாங்கின நாம் அந்த பாத்திரத்தின் ஊடாய் நடந்து போகிற வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட கடந்து வருகிறார். அவர் கடைசியாக சொன்னார், எல்லாம் முடிந்தது என்று சொல்லி ஜீவனை விட்ட போதிலும் மறுரூபமாக்கப்பட்டு மறுரூப மலையிலே அவர் மறுரூபமாக்கப்பட்டார். அந்த கல்லறை தோட்டத்தில் அவர் மறுரூபமாகி பிதாவின் வலது பார்சலை உட்கார்ந்தார். அதே போல நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு நன்மை அவர் கொடுக்கிறார். இதுவரைக்கும் நாம் பட்ட பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் தேவன் நமக்கு அதற்கு தக்கதான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். நம்மை உயிர்ப்பிக்கிறார். இந்த மாதத்திலே நம்மை உயிர்ப்பித்து அவருடைய கரம் நம்மை நடத்துகிறது, ரட்சிக்கிறதா இருக்கிறது. அந்த வலக்கரத்தை நாம் பிடித்துக் கொள்வோம். அந்த வலக்கரத்துக்குள்ளாய் நாம் அடங்கி இருப்போம். எனவே அந்த வலக்கரத்தை விட்டு நாம் விலகி போகும்போது, நாம் அடங்கினவர்களாய் இல்லாத போகும்போது நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை இழந்து போய்விடுவோம். அந்த வலக்கரத்துக்குள்ளாய் நாம் அடங்கி இருக்கும்போது நிச்சயமாகவே தேவன் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த மாதத்துல கூட தாவீதுக்கு சொன்ன இந்த காரியத்தை ஆண்டவர் நமக்கும் கொடுத்திருக்கிறார். நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிக்கிறீர். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கும் வேண்டும். தாவீதுக்கு இருந்த அந்த நிச்சயமான அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கும்போது நிச்சயமாகவே அவருடைய வலக்கரம் நம்மை உயர்த்தும், நம்மை ஆசீர்வதிக்கும், நம்மை நடத்தும். எனவே அந்த துன்பத்தை நாம் நினைக்காதபடிக்கு அந்த துன்பத்தின் ஊடே நாம் நடந்து போகும்போது கர்த்தர் நம்மை நடத்துகிற விதங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம், நீர் என்னை உயிர்ப்பிக்கிறீர். அவர் நம்மை உயிர்ப்பிக்கிறார். நம்முடைய ஆத்மா சோர்ந்து போன நிலைமையிலும், உடைந்து போன நிலைமையிலும், மரித்து போன நிலைமையிலும் அவர் நம்மை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். எனவே இந்த மாதம் உயிர்ப்பிக்கிற மாதமாயிருக்கிறது. ஆண்டவர் நம்மை உயிர்ப்பித்து நடத்த போகிறார். பெரிய பலத்த காரியங்களை நம் மூலமாய் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. நன்றி அப்பா ஆண்டவரே. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா ஆண்டவரே. இந்த 6வது மாதத்தில் ஆண்டவரே, இந்த முதலாம் தேதியில கூட ஆண்டவரே, அப்பா எங்களை நிற்க பண்ணின தேவனப்பா ஆண்டவரே, எங்களை நடத்துகிற தேவனை ஆண்டவரே, பா நாங்கள் பிரகாரத்தில் நிற்காதபடிக்கு ஆண்டவரே, அப்பா பரிசுத்த ஸ்தலத்துக்காய் நாங்கள் கடந்து போய் ஆண்டவரே, கர்த்தாவே மகா பரிசுத்த ஸ்தலத்தை நாங்கள் அடையும்படியாக ஆண்டவரே, பிதாவின் வலத்து பாரிசத்தில் நீர் எப்படி வீற்றிருக்கிறீரோ ஆண்டவரே, அதே போல ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே உமக்கு முன்பாக நிற்க ஆண்டவரே, தகுதியுள்ளவர்களாய் நாங்கள் இருக்க ஆண்டவரே, அப்பா இழந்த யாவற்றையும் ஆண்டவரே திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே, இந்த துன்பங்கள் எல்லாம் ஆண்டவரே இன்பமாய் மாற ஆண்டவரே உதவி செய்யும் ஐயா ஆண்டவரே. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பெரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.